ராஜகோபால் அவருடைய தலைமையிலே விழா குழுவினர் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மண்பாண்ட தொழிலாளர்களுடைய ஐம்பது ஆண்டு கால பணி என்பது சாதாரண ஏழை எளிய மக்கள் நாகரிகமாக உணவு உண்பதற்கேற்ற, உணவை சமைப்பதற்கேற்ற மண் பாத்திரங்களை வடிவமைத்து தந்தவன் மண்பாண்ட தொழிலாளி தான். உலோகப் பொருள் வரவினால் மண்பாண்ட தொழில் நசித்து போய்விட்டது. அந்த தொழிலுக்கு ஏற்ற வருமானம் இல்லை, உற்பத்தி திறனும் அதிகமாக இல்லை. ஆகவே தான் மண்பாண்ட தொழில் செய்ய செய்கின்றவர்களுக்கு அந்த மண்பாண்ட தொழில் கருவிகள் இலவசமாக வழங்கிட வேண்டும், தொழிற்பயிற்சி கல்லூரியை உருவாக்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை அரசிடம் வைத்திருக்கின்றோம். அதற்காக தமிழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே மண்பாண்ட தொழிலாளர் வாரியம் அமைத்து தந்தார்கள். அதன் விளைவாக ஐம்பத்தி ரெண்டாயிரம் மண்பாண்ட தொழிலாளர்களை நல வாரியத்திலே நான் உறுப்பினராக சேர்த்தேன். அதன் மூலமாக பயன்பட்டு வருகிறார்கள். ஆனால் தமிழகத்திலே நாற்பது லட்சம் குலால மக்கள் வாழ்கிறார்கள். அவர்களே மண்பாண்ட தொழிலை மூலப்படியாக செய்கின்றவர்கள் நாலு லட்சம் மக்கள் வாழ்கிறார்கள். ஆகவே அத்தனை பேர்களுக்கும் நலவாழ்வு கார்டுகளை வழங்க வேண்டும். அதற்கேற்ற அந்த தொழிலாளிக்கு ஏற்ற வாழ்வாதாரத்தை பெருக்கிட வேண்டும். அவர்கள் பிள்ளைகள் படிப்பதற்கேற்ற கல்வி வசதிகள் வாய்ப்புகளை உருவாக்கி தர வேண்டும். அந்த சமுதாய மக்கள் தொழிற்பயிற்சி கல்வி கற்பதற்காக அந்த தொழிற்பயிற்சி கல்லூரியை, மண்பாண்ட தொழிற்பயிற்சி கல்லூரியை தமிழக அரசு மாவட்டங்கள் தோறும் உருவாக்க வேண்டும். அந்த மண்பாண்ட தொழில் நலிந்து வருகின்ற காரணத்தினாலே பல பேருக்கு அது தெரிவதில்லை. ஆகவே பாட புத்தகத்தில் ஒரு பிரிவை உருவாக்கி மண்பாண்டத்தினுடைய மகத்துவத்தை அறிந்து கொள்கின்ற வகையிலே பண்ண வேண்டும். காரணம், உலகிலே இன்றைக்கு தோன்றுகின்ற போது அன்றைக்கு சாதாரணமான ஏழை எளிய மக்கள் உணவுகளை சமைத்து சாப்பிடுவதற்கேற்ற பாண்டங்களை செய்து தந்தவர்கள் இந்த மண்பாண்ட தொழிலாளர்கள் தான். ஆனால் அதன் பிறகு மண்பாண்ட தொழில் பிறகு உலோகப் பொருட்கள், பித்தளை பொருட்கள், அலுமினிய பொருட்கள், தற்போது பிளாஸ்டிக் பொருட்கள் பெருமளவு வந்துவிட்டதால் மண்பாண்ட தொழில் நசித்து போய்விட்டது. ஆகவே இந்த மண்ணின் மகத்துவத்தை அறிந்து கொள்கின்ற வகையில் பாடப்புத்தகத்தில் ஒரு பிரிவை உருவாக்கி தர வேண்டும். அதே போன்று தொழிற்பயிற்சி கல்லூரி உருவாக்க வேண்டும். மண்பாண்ட தொழிலாளருக்கு மழைக்கால நிவாரணமாக ஐயாயிரம் ரூபாய் தந்து உதவுகிறார்கள். அது போதவில்லை, அதனை பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம். பொங்கல் திருநாளிலே இலவசமாக அரிசி பருப்பு பணம் தருகிறார்கள், இலவச வேட்டி சேலை தருகிறார்கள். அதோடு சேர்த்து புது அரிசியை புது பானையில் பொங்கலிட ஒரு பானையும் ஒரு அடுப்பு வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அதனை இந்த அரசாங்கம் செவிசாய்த்து கொடுக்க வேண்டும். ஆக நலவாரிகள் என்று நிலைத்து போயிருக்கிறது. நலவாரிகள் எல்லாம் மிக சிறப்பான முறையிலே செயல்படுகின்ற வகையிலே அன்றைக்கு தமிழக தலைவர் கலைஞர் உருவாக்கி தந்த நலவாரிகள் அத்தனையும் மீண்டும் முறையாக செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் வைத்திருக்கின்றோம். ஆகவே மண்பாண்ட தொழில் செய்வதற்கேற்ற களிமண்ணை இந்த அரசு இலவசமாக எடுத்துக்கொள்வது உத்தரவு வழங்குகின்றார்கள். அதற்காக நான் நன்றி கலந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் இந்த அரசுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி திண்டுக்கல்லிலே எங்களுடைய மாநில மாநாடு நடைபெறுகின்றது. எங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை எல்லாம் அங்கே வைக்கின்றோம். மத்திய மாநில அமைச்சர்களை எல்லாம் நாங்கள் அழைக்கின்ற இருக்கின்றோம். ஆக அந்த மாநாட்டில் எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் வெல்வதற்கு, எங்கள் கோரிக்கைகளாம் நிறைவேற்றுவதற்கேற்ற வகையிலே அமைச்சர் பெருமக்களை எல்லாம் நாங்கள் அழைத்திருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கையை இந்த அரசாங்கம் செவிசாய்த்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றோம்.